Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். thulam துலாம் ராசிக்கான ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்குதுன்னு பார்க்கலாம். இந்த மாதம் துலாம் ராசிக்கு ஒரு பாசிட்டிவ் சைனோட தான் ஆரம்பிக்குது. எப்படின்னா, உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. ஆனாலும் கூட உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் சனியோட பார்வையில் இருக்கிறது கொஞ்சம் சரியில்லாத அமைப்பு தான். இந்த மாதம் உங்களோட உடல் நலத்துல நீங்க கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். மனதிலையும் சில சில குழப்பங்கள் உங்களுக்கு வந்துட்டு தான் இருக்கும். எந்த ஒரு செயலை செய்யும் போதும், எந்த ஒரு காரியத்துக்காக நீங்க போகும்போதும் சில சில தடைகளும் உங்களுக்கு ஏற்படும். ஆனாலும் புதனும் சுக்கிரனும் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது பதினொன்றாம் இடத்துக்கு ஒரு வலு சேர்க்கிற அமைப்பு. பதினொன்றாம் இடங்கிறது ஒரு வெற்றியை குறிக்கின்ற ஒரு ஸ்தானம், லாபத்தை குறிக்கின்ற ஒரு ஸ்தானம். அந்த இடத்துல உங்களுடைய ராசி அதிபதி இருக்கிறது மிக நல்ல அமைப்பு தான் ஒரு விதத்துல பார்க்கும்போது. இதுவரைக்கும் சனி பதினொன்றாம் இடத்தை பார்த்து உங்களுக்கு வர வேண்டிய லாபத்தை ரொம்ப குறைச்சிட்டு இருந்தார். அதாவது நீங்க நூறு ரூபாய்க்கு வேலை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வர வருமானம் முப்பது ரூபாய் அப்படிங்கிற மாதிரிதான் இருந்தது. ஆனா இந்த மாதம் சுக்கிரன் அந்த பதினொன்றாம் இடத்துக்கு போறதுனால உங்களுடைய லாப அமைப்பு வலுவாகுது. நீங்க நூறு ரூபாய்க்கு வேலை செய்யும் போது எழுபது ரூபாய் உங்களுக்கு கிடைக்கின்ற அமைப்பு இருக்கு. ஏன்னா சனியோட பார்வை இன்னுமே அங்கதான் இருக்கு. அதனால சனியோட பார்வை உங்களுடைய லாபத்தையும் வெற்றியையும் கொஞ்சம் தடுக்கின்ற அமைப்புல தான் இருக்கு. இந்த மாதம் ஒரு பாசிட்டிவான இடம் அப்படின்னாவே உங்களுடைய தொழில் ஸ்தானம் தான். தொழில் ஸ்தானத்துல சூரியன் திக்பலமா இருக்கிறது ஒரு தொழிலுக்கு ஒரு வலுவான அமைப்பு. இந்த மாதம் உங்களுக்கு தொழில் நல்லா டெவலப் ஆகும். அதன் மூலம் உங்களுக்கு நல்ல லாபமும் வரும். ஏன்னா ஏற்கனவே சுக்கிரன் பதினொன்றாம் இடத்துல இருந்து உங்களுக்கு வர லாபத்தை உறுதிப்படுத்துறார். அதனால இந்த மாதம் உங்களுக்கு தொழில் நல்லா டெவலப் ஆகும். உங்களுக்கு எட்டாம் இடத்துல குரு வந்ததுல இருந்தே உங்க கையில பணப்புழக்கம் ரொம்ப குறைஞ்சிருச்சு. குரு எட்டுல மறையிறது பணப்புழக்கத்துக்கு கொஞ்சம் சாதகம் இல்லாத அமைப்பு தான். ஆனாலும் குரு எட்டாம் இடத்துல இருந்து உங்களுடைய ரெண்டாம் இடத்தையே நேரா பாக்குறதுனால, அதாவது தனஸ்தானத்தை நேரா பாக்குறதுனால பணப்புழக்கம் முழுசா கட்டாகாம ஓரளவுக்கு வந்துட்டு தான் இருக்கும். இந்த மாத ஸ்பெஷல் என்னன்னா, உங்களுடைய தனஸ்தானாதிபதியும் எட்டுல போய் மறைஞ்சு, ஆனா குருவோட சேர்ந்து சுபத்துவமாகி உங்களுடைய தனஸ்தானத்தையே பாக்குறதுனால தனஸ்தானம் இன்னும் வலுவடைகிறது. அதனால உங்களுக்கு பண வரவு இந்த மாதம் கொஞ்சம் நல்லபடியாவே இருக்கும். ஏற்கனவே போன மாதத்தை விட இந்த மாதம் உங்களுக்கு பண வரவு நல்லபடியாவே இருக்கும். அடுத்ததா குடும்பஸ்தானமும் இரண்டாம் இடம் தான். குடும்பஸ்தானாதிபதியும் செவ்வாய் தான். அந்த இடத்த நேரா பாக்குறதுனால குடும்பத்திலையும் சுப நிகழ்ச்சிகள் ஏற்படும். குடும்பத்துல இருந்த குழப்பங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தீர்ந்து உங்களுக்கு குடும்ப அமைப்பும் நல்லபடியா இருக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு, திருமணத்துக்கு வரன் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு குருபலன் இல்லைன்னா கூட இப்ப குரு இரண்டாம் இடத்தை பார்த்துட்டு இருக்கிறதுனால குடும்பத்தை அமைச்சு கொடுக்கிற ஒரு நல்ல நிலைமையில குரு இருக்கிறார். அதனால திருமணமும் இந்த மாதம் உங்களுக்கு நடக்கிறதுக்கு சாதகமான சூழ்நிலை இருக்கு. குடும்பத்துல வேற ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் நீங்க பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா அதை நடத்துறதுக்கும் இந்த மாதம் உங்களுக்கு ஏற்ற மாதமா இருக்கும் ஆகஸ்ட் மாதம். குடும்பத்தோட ஆன்மீக சுற்றுலா செல்றதுக்கும் இந்த மாதம் ஒரு நல்ல மாதம். குரு உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தையும் பார்க்கிறார், இரண்டாம் இடத்தையும் பார்க்கிறார், நாலாம் இடத்தையும் பார்க்கிறார். குரு உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு ஆன்மீக பயணங்கள் ஏற்படும். ஆன்மீகத்திற்காக செலவுகள் செய்வீங்க. ஆலய திருப்பணி, தான தர்மங்கள் பண்றது, கோயில் கட்டுறது, இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படும். குருவோட நாலாம் இட பார்வை உங்களுக்கு வீடு வாகன அமைப்பை சிறப்பாக நடத்தி கொடுக்கும். இந்த மாதம் ஸ்பெஷலா என்னன்னா குரு வந்து செவ்வாயோட சேர்ந்து அந் அதனுடைய பார்வையை நாலாம் இடத்துக்கு செலுத்துறது. வீடு, இடம், அதாவது நிலத்துக்கு காரகன் செவ்வாய், அவரோட சேர்ந்து குரு நாலாம் இடத்தை பார்க்கறதுனால இந்த மாதம் வீடு கற்ற யோகம் இருந்தாலும் இல்லைனாலும் உங்களுக்கு நிலம் வாங்குற யோகம் வந்து உங்களுக்கு ஏற்படும். நிலம் வாங்குறது, இடம் வாங்குறது, தோட்டம் வாங்குறது, இந்த மாதிரி யோகமெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு. அந்த மாதிரி ஐடியா உங்களுக்கு இருந்தா இந்த மாதம் நீங்க அதை செயல்படுத்தலாம். மாணவர்களுக்கு இந்த மாதம் வழக்கம் போல நல்லாவே இருக்கு. ஏன்னா குருவோட பார்வை நாலாம் இடத்துல விழறதுனால படிப்புக்கு உங்களுக்கு எந்த தடையும் இல்லை. படிப்பு உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையிலேயே போயிட்டு இருக்கு. சனியும் அதாவது உங்களுடைய நாலாம் அதிபதி சனியும் ஐந்தாம் இடத்துல இருந்து சுப பார்வைகளை வாங்குறதுனால படிப்பு சம்பந்தப்பட்ட அனைத்துலையும் உங்களுக்கு நன்மைகள் தான் ஏற்படும். நீங்க நல்லா படிக்கலாம், படிப்புக்கு எந்த பிரச்சனையும் இல்லை உங்களுக்கு. அடுத்ததா ராகு ஆறாம் இடத்துல இருக்கிறார். ராகு ஆறாம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு கடன், நோய் எதிர்ப்புகளை கொஞ்சம் கட்டுப்படுத்தி வைக்கிற அமைப்பு. ஆனாலும் எதிர்ப்புகளையும் கடனையும் கொஞ்சம் கொடுத்து தான் அதை வந்து உங்களுக்கு மட்டுப்படுத்துவார், முழுசா கட்டுப்படுத்த மாட்டார். ஏன்னா குருவோட வீட்டுல ராகு இருக்கிறதுனால குருவை போலவே கொஞ்சம் செயல்படுற அமைப்பும் ராகுவுக்கு ஏற்படுறதுனால கடன், நோய், எதிர்ப்பு இந்த மூணுமே கொஞ்சம் இருக்கும். ஆனா பெரிய அளவுல போகாம அது கட்டுப்படுத்தப்படும். சனி ஐந்தாம் இடத்துல இருக்கிறது குழந்தைகள் விஷயத்துல கொஞ்சம் பாதிப்பு ஏற்படுத்துற அமைப்பு தான். ஆனா இப்ப ச சனி வக்ரம் ஆயிட்டதுனாலையும் இந்த மாதம் சுக்கிரனோட பார்வையிலையும் புதனோட பார்வையிலையும் சனி இருக்கிறதுனால ஐந்தாம் இடம் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அமைப்பு எல்லாமே உங்களுக்கு ஓரளவு நல்ல பலன்களையே கொடுக்கும். இந்த ஆகஸ்ட் மாதம் துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல மாதமாகவே அமைகிறது. இந்த மாதம் ஒரு பெரிய அளவு பிரச்சனை எதுவும் இல்லை உங்களுக்கு. ஒரு நல்ல மாதம் உங்களுக்கு இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம். நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.